டிவிகே தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி சிஎம். என் பேரு கலைச்செல்வி, வட சென்னை திருவிகா நகர் தொகுதி. தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆகணும்னு நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து இந்த தீ தீ மெரிப்பு விழாவை மெரிச்சேன். அஞ்சு பேர் மெரிச்சா பத்து பதினஞ்சு பேர் என் கூட இருந்தாங்க. இப்பதான் கொஞ்சம் கிளம்பி போயிட்டாங்க, கொஞ்சம் லேட்டா வந்ததுனால. அவர் முதலமைச்சர் ஆகணும்னு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு ஒரு நல்ல மனிதன் வேணும்ன்றதுனால எங்க தளபதி மேல ஒரு நல்ல மனுஷன் இந்த தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்றதுனால நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து இந்த தீ மெரிக்க தீ மெரிச்சு வேண்டுதல் வேண்டுதல் முடிச்சேன்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்களா விஜய் அண்ணா சொல்லிருவாருங்களா? அவர் ஏ போர் ஷீட்ல தான் இப்ப வரைக்கும் எழுதி கொடுத்ததை படிச்சு ஒப்பிக்கிறாரு. அப்படி ஒப்பிக்கிறவர்னால எப்படி மக்களோட பிரச்சனைக்கு வந்து அவங்க ஒரு தீர்வு காண முடியும்? என்ன மக்களுக்கு செய்வேன் அப்படிங்கறத இன்னும் அவர் சொல்லவே கிடையாது. ஆனா பதினஞ்சு வருஷமா நாங்க இளைஞர்களுக்கான ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமா கொடுக்கறோம்னு சொல்றோம். மருத்துவம் இலவசமா கொடுக்கறோம்னு சொல்றோம். நம்மளுக்கு அடிப்படை தேவை என்னங்க தம்பி, அதை வந்து நாங்க இலவசமா கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு வருஷமா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் வலியுறுத்திட்டே தான் இருக்காங்க. இத வந்து இவங்கள புரிஞ்சுக்கணும். நம்ம என்னைக்குமே வந்து திரைப்பட நடிகர் வந்து நம்மளுக்கு தலைவனா ஆக முடியாதுங்க. ஏன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்களா விஜய் அண்ணா சொல்லிருவாருங்களா? அவர் ஏ போர் ஷீட்ல தான் இப்ப வரைக்கும் எழுதி கொடுத்ததை படிச்சு ஒப்பிக்கிறாரு. அப்படி ஒப்பிக்கிறவர்னால எப்படி மக்களோட பிரச்சனைக்கு வந்து அவங்க ஒரு தீர்வு காண முடியும்? இப்போ.